நல்லா போட்டேன். ஏய் விக்கி, கீழே அமுக்குனாப்புல இழுத்துக்கோ.
இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். போடுங்க கார் ஓட்டுங்க சேகர. தற்பொழுது மூன்றாவதாக Konnakkadu Konnakkadu K K R Sahana Sri Kollan Vayal Karuppaiah tea stall. ஓட்டி வருகின்ற ஜாரதி கொல்லவயல் மணி கே புதுப்பட்டி பெரியசாமி. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். S K R மோகன் சாமி குமார். Vallambagadu Latha Pandi A K forty seven group. நடைபெறுகிற சிறிய மாட்டிலேயும் பதினோரு வண்டிகள். இரண்டாவது சுற்று. முதமாடு Konnakkadu K K R Sahana Sri Kollanvayal Karuppaiah tea stall. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். நான்காவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் Vallambagadu Latha Pandi A K forty seven car போட்டும். ஐந்தாவதாக பள்ளத்திவையில் பாலு நினைவாக J P K brother Kappalur Muthu Servai. ஆறாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha. Car போயிட்டே இருக்கிற கார் போயிட்டே இருக்கிற. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில இரண்டாவது சுற்று பதினோரு வண்டிகள். முதமாடு Konnakkadu K K R Sahana Sri Kollanvayal Karuppaiah tea stall. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக Konnakkadu Natchathira Darshan A K forty seven. ஐந்தாவதாக பள்ளத்திவயல் கப்பலூர். ஆறாவதாக சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. பாலோ கவனம். மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்ஷன். போயிருந்த போயிருந்த கேட்கிறேன், பெரிய ரோடு போயிருவோம் நம்ம. போய்கிட்டே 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 குறைக்காத. போடு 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 போடு. பாலம் வளைவு கவனம். போடு கேட்கிறேன் போடு கேட்கிறேன். இழுத்து போயிரு இழுத்து போயிரு இழுத்து போயிரு. சுந்தரா டிராவல் போய்கிட்டே போய்கிட்டு ஆளுங்களா அடிக்காத. இந்த ரோட்ல யாரும் வரமாட்டாங்க.
போடு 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 சாகனே போடு சாகனே. மாட்டை அமைக்கி வாயா மச்சான், மாட்டை அமைக்கிக்க கொலை, மாட்டை அமைக்கி வா. போடு.
ஆ ஏறி முன்னாடி
முதலாவதாக Konnakkadu K K R Sahana Sri Kollanvayal Karuppaiya.
இங்கே காமிச்சு. ஆ இங்கே இருக்காங்களா? வா. ஆ அப்படி
கரிமேட்டா பாண்டியரா.
மெதுவாக மெதுவாக போய்க்கலாம்.
மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் வல்லபகாடு Latha Pandi A K forty seven group. Bike வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. நான்காவதாக கொன்னக்காடு தற்பொழுது ஐந்தாவதாக அடைக்கலங்காத்த ஐயனார் கிராம காவல்துறை. பைக் வாங்கப்பா, பைக் வாங்க, மாடு ஓட்ட விடுங்க, பைக் வாங்க.
ஸ்லோ ஸ்லோ
போட்டு முன்னாடி. முதலாவதாக Konnakkadu K K R Sahana Sri Kollanvayal Karuppaiya tea stall. தற்பொழுது இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மூன்றாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்ஷன். நான்காவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் Vallabhakadu Latha Pandi A K forty seven group. ஐந்தாவதாக வேதியங்குடி அடைக்கலங்காத்த ஐயனார் ராம காவல்துறை தீபா சேர்மன். ஆறாவதாக கப்பலூர் குப்பம் சேர்வை பழனிவயல் ஜே பி கே பாலு நினைவாக ஜே பி கே பிரதர். ஏழாவதாக
ஓடி ஓடி வாங்க.
ஏய் பைக் வாங்க, மாடு அழைக்காம ஓட்டுங்க, பைக் வாங்க முன்னாடி.
மீண்டும் முதலாவதாக Konnakkadu K K R Sahana Sri Kollan Vayal Karuppaiah tea stall. இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன்.
அண்ணே நின்று போனே.
மூன்றாவதாக அவனியாபுரம் S K R மோகன் Sami Kumar, A K forty seven group Latha Pandi Vallabakadu.
அண்ணா ஓடிக்க கொஞ்சம் ஓடிக்க நானே.
நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வந்துக்க நானே. அண்ணா நீ போட்டா இருக்க கொஞ்சம் முன்னாடி வந்துக்க.
மீண்டும் முதலாவதாக Konnakkadu K K R Sahana Sri Kollan Vayal Karuppaiah tea stall அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வல்லம்பகாடு.
ஓ ஓடியோ ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி மணி கே பி தற்போது இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். ஓட்டி வருகின்ற சாரதி கொன்னக்காடு துள்ளு சதாகாடு. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் Vallabakadu Pandi Latha A K forty seven group. ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் சரண். நான்காவதாக அன்னரை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் கரிமூட்ட பாக்கியராஜ் சுந்தரபாண்டி. ஐந்தாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் தீபா செம்மம் ராமு காவல்துறை. மீண்டும் முதலாவதாக Konnakkadu K K R Sahana Sri Karuppaiah Ambalam Kollan Vayal Karuppaiah tea stall இணைந்து. இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன்.
ஓ ஓடி வா.
மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் Vallabakadu Latha Pandi A K forty seven group.
இடத்த பாரு நாக்க பாரு.
நான்காவதாக அல்லர் வாகனம் மாட்டை ஓட்ட விடாம போட்டு மாட்டிட்டு மாட்டை ஓட்ட விடாதானே என்ன போய் எல்லாம் அடைஞ்சிக்கிட்டு கிடக்குறீங்க. அதுக்குள்ள உள்ள மாதிரியே திருப்பிங்க கேட்கணும். வடமாடு Konnakkadu K K R Sahana Sri Karuppaiah Ambalam Kollan Vayal. மீண்டும் முதலாவதாக Konnakkadu K K R Sahana Sri Kollan Vayal Karuppaiah tea stall அவர்களுடைய மாடு. வரிசை கட்டிய போக வரிசை கட்டிய போக பட்டமொழி.
ஓடு. ஒரு ஆள் அங்கிட்டு. ஸ்லோ ஸ்லோ வைக்க மாப்பிள்ள. மாப்பிள்ள ஸ்லோவாக வைக்க.
நான்காவதாக வேலியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் கார்போர்டு சேர்ந்தன தீபா ஜம்மன் துணை ராமு காவல்துறை.
மாப்பிள்ள ஸ்லோவாக வைக்க அப்படி.
பைக் மூணாம் பின்னாடி பைக் கூட நாலாம் மாடு ஓடியா தள்ளுடையா பின்னாடி நாலாம் மாடு சேர விடுங்கய்யா, தள்ளுடையா பைக் தூக்கியா. முதலாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ. ரெண்டு பேரும் ஏறிக்க வேண்டியல, ரெண்டு பேரும் ஏறிக்க அப்படிலாம் தள்ளக்கூடாது, மாடு தள்ளக்கூடாது, மாடு தள்ளக்கூடாது, அறிவிக்க மாட்டேன். மாடு மாடு வரிசையா வரும், மாடு மாடு இறங்கி தள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஓடி ஓடி.
விக்கி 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 டேய், தண்ணி தண்ணி அடிச்சு செடி செடி பண்ணு செடி பண்ணு தண்ணி
போகட்டும். முதமாடு கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ
அடிக்கிறா வந்து தண்ணி.
கொல்லன் வயல் கருப்பையா டி ஸ்டார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். வல்லம்பகாடு லதா பாண்டி ஏ கே பாண்டி செவன். நான்காவதாக வேலியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் தீபாஜம்மன் ராமு காவல்துறை. மீண்டும் முதலாவதாக Konnakkadu K K R Sahana Sri
அண்ணே முன்னாடி வாண்ணே.
Kollan Vayal Karuppaiya tea stall அவர்களுடைய மாடு.
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வல்லம்பகாடு லதா பாண்டி. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நாலாமாடு சேரட்டு தள்ளிக்கங்க. முதலாவதாக Konnakkadu K K R Sahana Sri Kollan Vayal Karuppaiya tea star. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் Vallambakadu Latha Pandi A K forty seven group.
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஐயா தள்ளுங்க, நாலாவது மாடு சேர விடுங்க. மாடு மாட்ட பார்த்தா பிடிக்கும். ஆனா உங்களுக்கு அறிவுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? தமிழ்ல தானே சொல்றேன். மாடு பூரா வந்து சேர்ந்துருச்சியா? கார் போட்டு சேர்க்கறேன், கார் போட்டு சேர்க்கிறேன்.
மூணு நேரத்துல போறது பூமா கேட்க மாட்டேங்காளே.
பிரகாஷ் ஓட்டி வருகின்ற ஜாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் சுந்தர பாண்டியன்.
ஏய் ஏய் தாத்தையா, ஏய் இல்லையா? ஓடி ஓடி ஏய் தண்ணியை குடியா போல பாவம்.
ஹலோ, அட பைக்கு விளையாங்க. நாலாவது மாடு ஓட்டுங்க, ஓட்டு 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 ஓட்டு. மறிச்சுக்காம கார் போட்டு கார் போட்டு மறிச்சுக்காம மாடு ஓட்டுங்க. ரெண்டு தடவை சொல்லிட்டேன், இன்னும் அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இன்னும் பேரே அறிவிக்க மாட்டேன். ரெண்டு தடவை சொல்லியாச்சு. பைக் வாங்க. முதலாவதாக Konnakkadu K K R Sahana Sri Kollan Vayal Karuppaiya tea star. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். பைக்கை விலைக்கு துணையா நாலாம் மாடு வர. எங்களுக்கெல்லாம் அறிவுங்கிறதே இல்லை. இனிமே என்னத்தை சொல்றது? மனுஷனா இருந்தா விலகுவாங்க.
யோ தண்ணியை குடியா, காலை நாரில் பாவம் தண்ணியை குடியாம.
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஏய் தாத்தையா இறங்கி குடியா தண்ணிய.
மீண்டும் முதலாவதாக கொன்னாக்காடு கே ஆர் மோகன் சாமி குமார் Vallambakadu Latha Pandi A K forty seven group.
வாழ போயிட்டாரு.
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். மாங்குடி பிரகாஷ். போட்டிக்குங்க.
ஓடி மாப்பிள.
மாடு மீறி மீறி அடைக்காதீங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம்.
முன்னாடி வானே.
என்ன அறிவிக்க மாட்டேன், என்ன அறிவிக்க மாட்டேன், பேரை அறிவிக்க மாட்டேன். இங்க மூணு தடவை அடைச்சிட்டிய. இது நல்லதுக்கு மாடு அறிவிக்க மாட்டேன், மாடு அறிவிக்க மாட்டேன்.
முன்னாடி போனா வீடியோ வந்து கம்மிக்கு ஏன் சொல்றேன் வீடியோ.
முதமாடு கொன்னக்காடு கேகேஆர் சகானாஸ்ரீ கொல்லன் வயல் கருப்பையா டீஸ்டார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் Vallambakadu Latha Pandi A K Forty seven. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
அண்ணே முன்னாடி வாணே. ஓடி ஓடி ஓடி. யோ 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 மாடு மாடு வருது தலைவா. யோ தலைவா யோ ஓடி ஓடி. வண்டி எதுக்கு ஓடிக்கிருக்காரு பாரு. தலைவா ஓட்ட முடியாது தலைவா.
மீண்டும் முதலாவதாக
அதான் பின்னாடி போயிரு.
ஜகானா ஸ்ரீ.
ஏ போங்க போங்க போய்.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதலாவதாக கொன்னாக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். எங்க பாப்போம் கொன்னக்காரா அப்படியாபுரமா ஓட்டுங்க உள்ள. மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ கொல்லநோயர் கருப்பையா டீச்சா. இரண்டாவதாக அவனியாபுரம், மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். முதமாடு கொன்னக்காடு கே கே ஆர் சகானா ஸ்ரீ கொல்லநோயர் கருப்பையா டீச்சார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
தலைவா தலைவா போங்க தலைவா போங்க தலைவா.
கார் போட்டு
அப்படியே ஸ்லோ அப்படியே ஸ்லோ பையன். அப்படியே ஸ்லோ ஸ்லோ அப்படியே அப்படியே ஸ்லோ பையன். அப்படியே மெதுவா பையன். அப்படியே மெதுவா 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 மாப்பிள்ள மெதுவா பையன்.
ரெண்டு மாட்டுக்காரர்களும் இங்க பேச்சு சத்தம் இருக்க சொன்னாதான் ரெண்டு மாடு அறிவிப்பான். ரெண்டு மாடு அறிவிப்பு கிடையாது.